நேத்திக்கு வாழை அண்ட் Kottukkaali ரெண்டுமே ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டுமே டிஃப்ரெண்டான movies ஆ இருக்கு. இதை விட அது பெட்டர், அதை விட இது பெட்டர் அப்படின்னு சொல்லவே முடியல. ரெண்டுமே வித்தியாசமான ஸ்டோரி. பட் அதே நேரத்துல நம்ம சமூகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஸ்டோரியா இருக்கு. இப்ப Kottukkaali பாத்தீங்கன்னா இன்னுமே மதுரையில நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேய் விட்டுறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கா இல்ல சுத்தி இருக்கிறவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்மள ரியலைஸ் பண்ண வைக்கிறாங்க. ஒண்ணு, பேய்னா பேய் கிடையாது, அதுல நிறைய உள்ளர்த்தங்கள் இருக்கு. ரெண்டாவது வாழை. வாழை நிஜமாவே நடந்த ஒரு உண்மையான சம்பவம். மாரி செல்வராஜுடைய வாழ்க்கையில இவ்வளவு ஒரு கஷ்டமான பக்கங்கள் இருக்கா அப்படின்னு நமக்கு வந்துட்டு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருந்துச்சு. அந்த தியேட்டர்ல இருந்து வெளியில வரும்போது நம்மளுடைய மனசே ரொம்பவே பாரமா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல இந்த தூத்துக்குடி சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் இந்த வாழைத்தார் சுமக்கக்கூடிய மக்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் இதுல ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. அதே நேரத்துல கியூட்டான லவ் அங்கங்க இருக்கும். சோ இந்த படமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா கொட்டுக்காளியால நார்மல் ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸால கனெக்ட் ஆகிக்க முடியாது. அதே நேரத்துல வாழை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே லேகா இருந்துச்சு. எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா, எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு அச்சுச்சோ அப்படின்னு உச்சு கொட்டுவாங்களே தவிர மாறுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. சோ ஓவராலா ரெண்டு படமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை விட அது பெட்டர், அதை விட இது பெட்டர்லாம் சொல்லவே முடியாது.